ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசிருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா?
அப்போ வந்து என்னென்ன உங்களுக்கு இந்த பாடலை பாடணும் அப்படின்ற திறமை உங்களுக்கு உதித்தது?
உன்னையும் என்னையும் படைச்சதிங்கே யாருடா? தெய்வம் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்குதுன்னா தாயடா.
என்னமா இருக்குண்ணா உங்களோட குடும்ப சூழ்நிலைகள்?
நேசப்பட்டு வந்த பாசக்கோடிக்கு காசிப்பட்டு தந்த ராசாவே, அன்பே நான் இருந்தேன் வெள்ளை காகிதமாய், என்னில் நீ வந்தாய் பேசும் ஓவியமா. மண்ணில் ஒரு செடி மோளச்சா மண்ணுக்கு அது பிரசவந்தான், உன்னை பெற துடி துடிச்சா அன்னைக்கு அது பூகம்பந்தான். நெத்தி சுட்டியாடும் உச்சந்தலையில் பொட்டு வச்சதாரு நான் தானே, முத்துமணி மாலை இளமையேனும் பூங்காற்று பாடியது ஓர் பாட்டு. ஆத்தங்கர மரமே அரச மர இலையே, ஆலமர கிளையே அதில் உறங்கும் கிளியே, ஓடக்கர உளவு காத்துல ஒருத்தி யாரு இவ வெடிச்சு நிக்கிற, பருத்தி தாவி வந்த சந்தையிடும் எந்த முகமா, தாவணிக்கு வந்த ஒரு நந்தவனமா. ஒரே வீணை ஒரே ராகம், மாமனே ஒன்ன தாங்காம மத்தியில் சோறும் பொங்காம, நதியாக நீயும் இருந்தாலே நானும் நீ இருக்கும் தூரம் வரை கரையாகிறேன்.
என்னுடைய ரிக்வெஸ்ட்டுக்கு நாங்கள் வந்து என்னை தாலாட்டும் சங்கீதம் நீ அல்லவா.
என்னை தாலாட்டும் சங்கீதம் நீ அல்லவா, கர்ப்பத்தில் நெளிந்த உன்னை நுட்பமாய் தொட்டு ரசிப்பா.
மகளே, இப்போ என்னென்னு சொன்னால் வந்து நாங்கள் இப்போ பாட்டு பாட போகிறோம். என்ன பாட்டு பாடுறதுக்கு நாங்கள் ஒரு சிறந்த ஒரு இயற்கையான இடத்தை தேர்ந்தெடுக்கணும். என்ன அவ்விடத்துலேருந்து படித்தா தான் பாட்டு பாடுவோம். அண்ணாண்ட குரலில் பாடல் என்ன கேட்குறது நாங்களும் வந்து ஆசைப்பட்டு இருக்கோம். மட்டக்களப்பில் நான் இருக்கக்குள்ளேயே வந்து அண்ணன் கோல் எடுத்து சொல்லியிருந்தார். என்ன அண்ணன் நான் நானும் வந்து பாட்டு பாடுவேன்னு சொல்லிட்டு ஒரு பாடலும் பாடியிருந்தார். எனக்கு அது ஞாபகம் இல்லாமல் இருக்குது. அண்ணன் சொல்லி நாலு மாதம் பண்ண சொல்லி எனக்கு தெரிஞ்சது எட்டு மாதம் இருக்கும்,
அப்படிதான்
எட்டு ஒன்பது மாதம் இருக்குண்டா கனகாலம் வந்து சொன்னவர். திருவண்ணாமலையில் வந்து நான் ரெண்டு மூணு அண்ணாக்கள் இப்போ வீடியோ எடுத்து போட்டப்பறம் நீங்கள் ஹோ ஹோட்டல் நீங்கள் அதே ஒரு வருஷத்துக்கு கூட தாண்டிது என்ன.
இல்லை, உங்களோட வீடியோக்களை பார்க்குறேன் நான். நிறைய இந்த உதவி செய்கிறது வந்து பாட்டு படிக்கிறது நீங்கள் அந்த பாட்டு படிக்கிற இதுக்குள்ளே போனோன்னா தான் அந்த சீமெந்து வேலை செய்கிற மேசன் வேலை, அதுக்கப்புறம் அதுக்கப்புறம்
ஆ ஆ ஆ ஆ அது அது ஒரு வருஷத்துக்கு கூட அது அப்போ பார்த்துருங்க. இது இடம் அப்படி இருக்கு, இருந்து படிக்கலாம் போடுங்கண்ணே. இதில் இருக்கலாம், அப்படியே இருக்கும். ஓகே மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு இயற்கையோட சேர்ந்து அண்ணா வந்து பாட்டு பாட போகிறார். அண்ணாவினுடைய வீடெல்லாம் வந்து இதுக்கு முன்னாடியே காணொலியில் பார்த்துருப்பீங்க, உங்களோட வீட்டு எத்தனை பேர் இருக்காங்க, அப்படியான ஒரு சூழ்நிலை இருக்காங்கன்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக எங்களுடைய இந்த வீடியோவில் வந்து பாடல் பாடக்குள்ளே வந்து கண்டிப்பாக இதில் அண்ணன் விடக்கூடிய அந்த பிள்ளைகள் என்ன சரிகள் இருந்தால் நீங்கள் சரியண்டா சரியான்னு சொல்லுங்கள், தவறுகள் இருந்தால் தவறுகளை வந்து திருத்திகளை சொல்லுங்கள். வீடியோக்குள்ளே வரக்கூடிய அந்த கமெண்ட்களை வந்து பார்த்துட்டு அண்ணா இது பண்ணுவார். திறமை எப்படியோ திறமையை வெளிக்காட்டுன்னு கூப்பிட்டது வந்து பெரிய ஒரு திறமை. என்ன திறமையை வந்து வெளிக்காட்டப்படுறேன்னு சொல்லி கூப்பிட்டே வந்து பெரிய ஒரு திறமை. எட்டு மாதங்களுக்கு முந்தி ஒரு ஒன்பது மாதங்களுக்கு முந்தி பாடி காட்டினவர் இப்போ எனக்கு ஞாபகம் இல்லை அப்படி பாடுவார்னு சொல்லிட்டு நானும் வந்து ஆசையோடு இருக்கிறேன் அண்ணா வந்து பாட்டு படிக்கிற பார்க்கறதுக்கு. என்ன பாடல் நான் முதல்ல பாட போறீங்க?
இளமை என்னும் பூங்காற்று, எஸ்பி பாலசுப்ரமணியம் ஐயா பாடின பாட்டு.
இளம் ஐயா பாடின பாடு அவர் தான் விருப்பம் உங்களுக்கு.
அதான்
ஓகே, இளமை எனும் பூங்காற்றுன்ற பாடல் இப்போது அண்ணா வந்து அண்ணாவினுடைய குரலில் பாடப்போகிறார். அது வந்து இந்த இயற்கை இந்த காட்டுகளுக்கு நடுவிலிருந்து செல்லூரி சத்தங்களை தான் வந்து மேளதாள வாத்தியங்கள்னு சொல்லலாம். என்ன இதுக்கு நடுவில் இருந்து நாங்கள் படிக்க போகிறோம். இது வந்து ஃபுல்லாக படிக்காட்டியும் பரவாயில்ல, சரணத்திலிருந்து இதிலிருந்து என்ன படிக்கலாம். நிறைய பாட்டு படிக்க தானே வேணும் நம்ம. சரியோ? ஓகே.
நான் பிடிக்கல.
ஆ ஓகே.
அனைவருக்கும் வணக்கம்.
ம்
நன்றி அண்ணாக்கள் வந்து எனக்கு ஒரு வாய்ப்பு தந்ததுக்கு ரொம்ப பெரிய விஷயம்.
ஆ
ஓகே, எஸ்பி ஐயாட பாட்டு முதல் பாட்டு படிக்கிறேன். ஓகே, கேளுங்க, பிடிச்சிருந்தா. ஆனால் பிள்ளைண்டா சொல்லுங்க ஏதாச்சும்.
ஓகே ஓகே.
இளமையெனும் பூங்காற்று பாடியது ஓர் பாட்டு, ஒரு பொழுதிலோர் ஆசை சுகம் சுகம் அதிலே ஒரே சுகம். இளமையெனும் பூங்காற்று பாடியது ஓர் பாட்டு, ஒரு பொழுதிலோர் ஆசை சுகம் சுகம் அதிலே ஒரே சுகம். ஒரே வீணை ஒரே ராகம், தன்னை மறந்து மண்ணில் விழுந்து இளமை மலரின் மீது தன்னை இழந்த வண்டு, தேக சுகத்தில் கவனம் காட்டு வழியில் பயணம், கங்கை நதிக்கு மண்ணில் அணையா இளமையெனும் பூங்காற்று.
அங்கம் முழுதும் பொங்கும் இளமை இதம் பதமாய் தோன்று, அள்ளி அணைத்த கைகள் கேட்க நினைத்தால் மறந்தால் கேள்வி எழு முன் விழுந்தால் எந்த உடலோ எந்த உறவோ இளமை எனும் பூங்காற்று. மங்கை இனமும் மன்னன் இனமும் குலம் குணமும் என்ன, தேகம் துடித்தால் கண்ணேது, கூந்தல் கலைந்த கனியே கொஞ்சி சுவைத்த கிளியே, இந்த நிலைதான் என்ன விதியோ இளமை எனும் பூங்காற்று பாடியது ஓர் பாட்டு, ஒரு பொழுதிலோர் ஆசை சுகம் சுகம் அதிலே ஒரே சுகம், ஒரே வீணை ஒரே ராகம், ஒரே வீணை ஒரே ராகம். நன்றி நன்றி நன்றி.
ஓகே, சூப்பர் சூப்பர், கதையிடுங்க. மேலே வந்து அருமையாக வந்து நீங்கள் பாடல் பாடுறீங்க. சூப்பர் சூப்பர், வாழ்த்துக்கள்.
நன்றி.
இன்னும் நிறைய நிறைய பாடல்கள் என்ன எதிர்பார்க்குறோம். ஏன்னால் உங்களுக்கு வந்து நாங்கள் இது நீங்கள் புள்ளையா பாடிருக்கீங்க, ஏன்னா சுருதி வந்து மாறி பிடிங்கன்னு சொல்கிற அளவுக்கு எங்களுக்கு என்ன சொல்கிறது அது தகுதி இல்லை எங்களுக்கு, விளங்குதா? காரணம் என்றால் நாங்கள் வந்து கமெண்ட் பண்ணணும்னு சொன்னால் வந்துட்டு எங்களுக்கு அந்த பாடல் வந்து படிக்க தெரிஞ்சிருக்கணும். என்ன தெரிஞ்சதை நாங்கள் வந்து கமெண்ட் பண்ணலாம். இது வந்து நிறைய பாடகர் மாதிரி வந்து பார்ப்பாங்க. என்ன கண்டிப்பாக நீங்கள் எப்படி ஒரு யூடியூப்பில் வந்து படிக்கிறது அந்த முதல் தடவை வீட்டில் பாடிச்சிங்க.
ஓ ஓ வீட்டில் சிம் இல்லை இல்லை ஒன்றும் கிடைக்கல.
என்ன முறையான ஒரு சங்கீதம் இல்லை தானே,
கேள்வி ஞானம்.
கேள்வி ஞானத்தில் சும்மா படிச்சு போடுறது. போக போக இன்னும் இன்னும் நல்லா வரும்னு நினைக்கிறேன். என்ன அடுத்த பாடல் என்ன படிக்கிறீங்க?
ஒரு அம்மா அம்மா பாட்டு படிப்போம் நினைக்கிறேன்.
அம்மா பாட்டு. ஓகே, சரியா. என்னென்ன மகளே, இப்போ அடுத்த பாடல் படிக்க போகிறோம். நாங்கள் அடிக்கடி வந்து என்ன சொல்கிறது, எங்களோட ஃப்ரேம் வந்து மாற்றி கொண்டிருப்போமே ஒவ்வொரு பாடலுக்கும். அப்பா வந்து அது நல்லா இருக்கும், ஒவ்வொரு பாட்டுக்கும் வந்து ஒவ்வொரு ஃப்ரேம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு இன்னும் ஒரு பாடல் வந்து அண்ணா பாட போகிறாரு. அண்ணா வந்து நாங்கள் இதில் அடிக்க சொன்னாங்க. அவர் வந்து கீழே இருந்தால் தான் தனக்கு வந்து ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்குது பாட்டு பாட நல்லா சொன்னார். எனக்கு வந்து இப்படி உஞ்சில் ஆடி கொண்டு இருக்குது, நல்லா இருக்குது. இந்த கோட்டியில் பாருங்க, இயற்கையாக கிடைச்சு. நாங்கள் உஞ்சில் கட்டி தான் நீங்கள் ஆடுவீங்க, நாங்கள் இயற்கையாக வந்து ஆடுறோமே, நல்லா இருக்குண்ணே. அப்போ இதுலேருந்து நான் வந்து இருக்க போகிறேன், நான் வந்து பாட்டு பாட போகிறார். சரி, ஓகே, என்ன பாடல் நீங்கள் பாட போறீங்க அடுத்த பாடல்?
அடுத்த பாடல் பாடகர் ஹரிஹரன் படித்த ஆசைப்பட்ட எல்லாத்தையும் சாப்பிருந்தேன்.
ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம். என்ன நானா நானா. சரி, ஓகே, படிங்க கபம்.
ஓகே.
ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா? ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா? ஆயிரம் உறவு ஒன்ன தேடி வந்தே நின்னாலும் தாய் போலே தாங்க முடியுமா? ஆயிரம் உறவு ஒன்ன தேடி வந்தே நின்னாலும் தாய் போலே தாங்க முடியுமா? உன்னையும் என்னையும் படைச்சதிங்கே யாருடா? தெய்வம் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்குதுன்னா தாயடா. உன்னையும் என்னையும் படைச்சதிங்கே யாருடா? தெய்வம் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்குதுன்னா தாயிடா. ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா? பட்டினியா கிடந்தாலும் பிள்ளைக்கு பால் கொடுப்பா, பால் குடிக்கும் பிள்ளை முகம் பார்த்து பசி மறப்பா. இளவட்டமான பின்னும் என்ன தேய்ச்சி குளிக்க வைப்பா, உச்சி முதல் பாதம் வர உச்சி கொட்டி மகிழ்ந்திடுவா. நெஞ்சிலே நடக்க வைப்பா, நிலாவ பிடிக்க வைப்பா, பிஞ்சு விரல் நகங்கடிப்பா, பிள்ளை எச்சி சோறு தின்பா. பல்லு மொளைக்க நெல்லு மோனையா மெல்ல மெல்லத்தான் கீறி விடுவா. பல்லு மொளைக்க நெல்லு மோனையா மெல்ல மெல்லத்தான் கீறி விடுவா. உன்னையும் என்னையும் படைச்சதிங்கே யாருடா? தெய்வம் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்குதுன்னா தாயடா. ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா? மண்ணில் ஒரு செடி முளைச்சா மண்ணுக்கு அது பிரசவந்தான், உன்னை பெற துடி துடிச்சா அன்னைக்கது பூகம்பந்தான். சூரியனை சுத்தி கிட்ட தன்னை சுத்தும் பூமி அம்மா, பெத்தெடுத்த பிள்ளையைச் சுத்தி பித்து கொள்ளும் தாய்மை அம்மா. கர்ப்பத்தில் நெளிந்த உன்னை நுட்பமாய் தொட்டு ரசிப்பா, பேதை போல் அவள் இருப்பா, மேதையாய் உன்னை வளப்பா. என்ன வேண்டும் இனி உனக்கு, அன்னை மடியில் சொர்க்கம் இருக்கு. என்ன வேண்டும் இனி உனக்கு, அன்னை மடியில் சொர்க்கம் இருக்கு. உன்னையும் என்னையும் படைச்சதிங்கே யாருடா, தெய்வம் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்குதுன்னா தாயடா. நன்றி நன்றி நன்றி.
Okay, super. வேற சொன்னால் வந்து இப்போ நான் இவர் படிக்கக்குள்ளே வந்து இன்னொரு ஒரு ஆளுக்கு வந்து நல்ல ஒரு பாடகருக்கு வந்து நாங்கள் வீடியோ காலில் காட்டினாங்க. அவர் வந்து மெசேஜ் போட்டுக்கார், உண்மையில பாட்டல் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு. திடீர்னு வீடியோ கால் காட்டுனா அவருக்கு என்னென்னு விளங்கல. அவருக்கு யார் பாட்டு படிக்க நான் சொன்னேன், இப்படி தான் அவர் அண்ணா வந்து சந்திக்க வந்து சொல்லிட்டு மெசேஜ் போட்டிருக்காரு. நல்லா இருக்குது. நான் வீடியோ காலில் தான் காட்டிட்டு இருந்தேன் நான் அவர் அண்ணாவுக்கு. அவரும் ஒரு இந்தியாவில் இருக்கார், நல்லா பாட்டெல்லாம் வந்து பாடுவார், பார்த்தார், நல்லா இருக்குன்ட்டு மெசேஜ் போட்டிருக்கார் எனக்கு.
நன்றி.
உண்மையிலேயே நல்லா இருக்குண்ணே அம்மா பாடல் அந்த கேட்கக்குள்ளே நான் அந்த என்ன சொல்கிறது, நான் அந்த எழுத்து எழுவைகள் அந்த இதுகள் குரல்கள் எல்லாம் பார்த்தா வந்து அண்ணனுக்கு வந்து டக்குன்னு வந்து நான் வீடியோ கால் அடிந்தேன். நல்லா இருந்துச்சு அண்ணன், சூப்பர் சூப்பர், கைதட்டுங்க. ஓகே, அடுத்த பாடல் வந்து நல்ல பாட்டு. இது வந்து ஹரிஹரன் அவர்களுடைய குரலில் படித்த பாடல். எனக்கா ஒரு பாட்டு பாடுவீங்களா? என்னை தாலாட்டும் சங்கீதம், இல்லாட்டி சில் சில் சில்லல்லா?
என்ன தாலாட்டு நீங்கள்
என்னை தாலாட்டும் சங்கீதம். ம் ஓகே, இப்போ நாங்கள் இப்போ அடுத்த ஃப்ரேம் மாற்றுவோமா? இப்போ வாங்க. ஓகே மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு அடுத்த ஃப்ரேமில் வந்து அடுத்த பாட்டு படிக்க போகிறோம். வந்து என்னுடைய ரிக்வெஸ்ட்டுக்கு நாங்கள் வந்து என்னை தாலாட்டும் சங்கீதம் நீ அல்லவா என்ன அந்த பாடல் வந்து இப்போ அண்ணா வந்து பாட போகிறார். சரி, நாங்கள் மைக்கை வந்து ஒப்படைக்கிறோம். அப்பா வந்து அவர் என்ன படிப்பார் என்ன? சரியோ?
நன்றி.
Okay, ready, start.
என்னை தாலாட்டும் சங்கீதம் நீ அல்லவா, உன்னை சீராட்டும் பொன்னூஞ்சல் நான் அல்லவா, உன்னை மலை என்பதா இல்லை தீ என்பதா, அந்த ஆகாயம் நிலம் காற்று நீ என்பதா, உன்னை நான் என்பதா, என்னை தாலாட்டும் சங்கீதம் நீ அல்லவா, உன்னை சீராட்டும் பொன்னூஞ்சல் நான் அல்லவா. நதியாக நீயும் இருந்தாலே நானும் நீ இருக்கும் தூரம் வரை கரையாகிறேன். இரவாக நீயும் நிலவாக நானும் நீ இருக்கும் நேரம் வரை உயிர் வாழ்கிறேன்.
முத நாள் என் மனதில் விதையாய் நீ இருந்தாய், மறுநாள் பார்க்கையிலே மரமாய் மாறிவிட்டாய். நாடி துடிப்போடு நடமாடி நீ வாழ்கிறாய், நெஞ்சில் நீ வாழ்கிறாய். என்னை தாலாட்டும் சங்கீதம் நீ அல்லவா, உன்னை சீராட்டும் பொன்னூஞ்சல் நான் அல்லவா. பூலோகம் ஓர் நாள் காற்றின்றி போனால் எந்த உயிருந்தன் மூச்சில் காற்றாகுமே. ஆகாயம் ஓர் நாள் விடியாமல் போனால் எந்த ஜீவன் துந்தன் கையில் விளக்காகுமே. அன்பே நான் இருந்தேன் வெள்ளை காகிதமாய், என்னில் நீ வந்தாய் பேசும் ஓவியமாய். தீபம் நீ என்ற அதில் நானே திரையாகிறேன், தினம் திரியாகிறேன். என்னை தாலாட்டும் சங்கீதம் நீ அல்லவா, உன்னை சீராட்டும் பொன்னூஞ்சல் நான் அல்லவா. நன்றி நன்றி
ஓகே ஓகே, சூப்பர் சூப்பர், நல்லா இருந்துச்சுண்ணே, அருமையாக இருந்துச்சு உண்மையிலே. நல்ல குரல், அழகான பாடல்.
நன்றி
என்னென்னு சொன்னால் வந்து இப்போ ஒவ்வொரு இடத்துலையும் வந்து ஒவ்வொரு பேச்சு வழக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இவருடைய பேச்சு வழக்கு வேறையாக இருக்கும், என்னுடைய பேச்சு வழக்கு வந்து வேறையாக இருக்கும். சில நேரம் வந்து அண்ணா வந்து கதைக்குள்ளே சில சில என்ன சொற்பதங்கள் வந்து தவறுதலான பிழைகளில் வரும் என்ன. அப்போ அதெல்லாம் வந்து அவரோட பேச்சு வழக்கு. நீ அதே சொற்பதங்கள் அவர் கதைக்குள்ள வந்து பாடல் பாடக்குள்ள ஒரு சில இடங்களில் வந்து அதாவது சின்ன சின்ன எழுத்துக்கள் வந்து மிஸ்டேக்காக வரும் என்ன. அது வந்து அண்ணனுடைய தவறில்ல, அண்ணனுடைய சூழ்நிலை விளங்குதா. இப்போ அண்ணன் வந்து இப்போ வேறு இடத்துல இருந்தான்னு சொன்னால் வந்துட்டு அந்த என்ன பேச்சு வழக்கில் அந்த கதைக்குள்ள வந்து சில எழுத்துக்கள் சில சொற்கள் எல்லாம் வந்து சரியான வகையில் வந்து படிக்கூடியமாக இருக்கும். என்ன உங்களுக்கு விளங்குதான் இடையிடையே சின்ன சின்ன சொற்பிள்ளைகள் இருக்குன்னு சொல்லிட்டு. அது வந்து அவர் இசையை வந்து சரியாக படிக்கிறாருன்னா முக்கியம். என்ன எழுத்து பிள்ளைன்றது வந்து ரெண்டாவது விஷயம், அந்த மெட்டுக்கு வந்து பாடுறான்றா முதலாவது விஷயம். முதலாவது இசை, இரண்டாவது வந்து அந்த சொல் வளங்கள் சொற்பிள்ளைகள் என்ன அதெல்லாம் வந்து நீங்கள் போக போக வந்து நீங்கள் திருத்திக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம்.
நன்றி.
என்றால் உங்களுக்கு இப்படி ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கல தானே இப்போ நீங்கள் முதல்ல பாடுறீங்கன்னு சொல்லிட்டு
இதான் முதல்ல அது பயமாகும் வேற இருக்கு கொஞ்சம்.
பயமாக இருக்குண்ணே. நீங்கள் பாடல் பாடக்குள்ள காலெல்லாம் அப்படி தாளம் போடுறீங்கண்ணே. சின்ன சின்ன சொற்பிள்ளைகள் வந்து இப்போ நாங்கள் வந்து அவதானக்கூடிய மாதிரி இருக்குது.
ம்.
அதெல்லாம் திருத்தி கொண்டா உண்மையில் வந்து நல்லா இருக்கும். ஏன்னா இப்போ நீங்கள் கதைக்கக்கூடிய நோமல் அப்படி தாண்டி இருக்குண்ணே. அது இப்போ உங்களோட சூழ்நிலை என்ன, அது வந்து உங்கள தவறு இல்லை, உங்களோட சூழ்நிலை. சரி, இப்போ அடுத்தடுத்து போவோம்ண்ணே. என்ன பாடம் படிப்பீங்க?
நீங்கள் சொன்ன ஆத்தங்கர மரமே.
ஆத்தங்கர மரமே. சரி, ஓகே, ஆத்தங்கர மரமே படிப்பாங்க. ஆத்தங்கர மரமே படிக்கிறது நாங்கள் ஆத்தங்கரையை நோக்கி போகணும். சரி வாங்க போவோம். ஓகே, அடுத்த பாடல் இப்பொழுது இடம்பெற காத்து கொண்டிருக்கிறது. ஆத்தங்கர ஓரத்திலிருந்து அழகான பாடல், ஆத்தங்கர மரமே அரச மர நிழலே. ஆனா மாறி படித்திருந்தா நல்லா இருக்கும்னு இருக்கிறேன். ஆத்தங்கர மரமே மதுர மர நிழலே.
சரியா? அந்த பாடல் தான் இப்போ அண்ணா வந்து படிக்க போகிறார். நீங்கள் படிக்கணும் சரியா?
ஓகே.
ஆத்தங்கரையிலேருந்து நாங்கள் படிக்க போகிறோம்.
ஆத்தங்கர மரமே அரச மர இலையே, ஆலமர கிளையே அதில் உறங்கும் கிளியே. ஆத்தங்கர மரமே அரச மர இலையே, ஆலமர கிளையே அதில் உறங்கும் கிளியே. ஓடக்கர உளவு காத்துல ஒருத்தி யாரு இவ வெடிச்சு நிக்கிற, பருத்தி தாவி வந்த சண்டையிடும் எந்த முகமா, தாவணிக்கு வந்த ஒரு நந்தவனமா. உள்ள சொந்தம் என்ன விட்டு போகாது, அட ஓட தண்ணி உப்பு தண்ணி ஆகாது. ஆத்தங்கர மரமே அரச மர இலையே, ஆலமர கிளையே அதில் உறங்கும் கிளியே. மாமனே ஒன்ன தாங்காம மத்தியில் சோறும் பொங்காம பாவினா பருத்தி மாறா போனேனே. காகந்தான் கத்தி போனாலும் கதவுதான் சத்தம் போட்டாலும் உன்முகம் பார்க்க ஓடி வந்தேனே. ஒத்தையில் ஓடக்கரையோரம் கத்தியே உன் பேர் சொன்னேனே, ஒத்தையில் ஓடும் ரயிலோரம் கத்தியே உன் பேர் சொன்னேனே. அந்த ரயில் தூரம் போனதும் நேரம் ஆனதும் கண்ணீர் விட்டேனே. முத்து மாமா என்ன விட்டு போகாதே, ஏன் ஒத்த உசுறு போனா மீண்டும் வாராதே. ஆத்தங்கர மரமே அரச மர இலையே, ஆலமர கிளையே அதில் உறங்கும் கிளியே. தாவணி பொன்னே சுகந்தானா, தங்கமே தழும்பும் சுகந்தானா, பாறையில் சின்ன பாதம் சுகந்தானா. தொட்ட பூ எல்லாம் சுகந்தானா, தொடாத பூவும் சுகந்தானா, தோப்புல ஜோடி மரங்கள் சுகந்தானா. ஐத்தையும் மாமன் சுகந்தானா, ஆத்துல மீனும் சுகந்தானா. ஐத்தையும் மாமன் சுகந்தானா, ஆத்துல மீனும் சுகந்தானா. அன்னமே உன்னையும் என்னையும் தூக்கி வளர்த்த திண்ணையும் சுகந்தானா. மாமன் பொண்ணே மச்சம் பார்த்து நாளாச்சி, ஓ மச்சானுக்கு மயில பசுவு தோதாச்சி. ஆத்தங்கர மரமே அரச மர இலையே, ஆலமர கிளையே அதில் உறங்கும் கிளியே, ஓடக்கர உளவு காத்துல ஒருத்தி யாரு இவ வெடிச்சு நிக்கிற, பருத்தி தாவி வந்த சந்தையிடும் அந்த முகமா, தாவணிக்கு வந்த ஒரு நந்தவனமா, உள்ள சொந்தம் என்ன விட்டு போகாது, அட ஓட தண்ணி உப்பு தண்ணி ஆகாது. நன்றி நன்றி நன்றி.
ஓகே, அருமையான பாடல். ஓகே மகளே, இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு அடுத்த பிரேம் வந்து நாங்கள் செட் பண்ணிங்க பாருங்க. இந்த பிரேமை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த இடைக்காலத்து படங்களில் ஒரு பாட்டு போக்குல ஹீரோயின் வந்து பின்ன தொப்பட்டாவா என்ன அந்த துண்ணு பறந்து கொண்டு இருக்க அப்படி ஓடி போவாங்க, இல்லை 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 ஓடி போவாங்க. அப்படி ஒரு இப்படி ஒரு பிரேம்லாம் இப்போ நாங்கள் செட் பண்ணி இப்போ நிப்பாட்டிருக்கோம். என்ன பாடல் பாட போறீங்க?
முத்துமணி மாலை பாட்டு.
முத்துமணி மாலை ஒன்னு தொட்டு தொட்டு தாலாட்டும்.
முத்துமணி மாலை உன்னை தொட்டு தொட்டு தாலாட்ட, வெக்கத்துல சேல கொஞ்சம் விட்டு விட்டு போராட, உள்ளத்துல நீதானே உத்தமிவும் பேர்தானே, ஒரு நந்தவன பூதானே புது சந்தனமும் நீதானே, முத்துமணி மாலை உன்னை தொட்டு தொட்டு தாலாட்டு, காலிலே போட்ட மிஞ்சிதான் காதுல பேசுதே, கழுத்துல போட்ட தாலிதான் காவியம் பாடுதே, நெத்தி சுட்டியாடும் உச்சந்தலையில் பொட்டு வச்சதாரு நான் தானே, அத்தி மரப்பூவும் அச்சப்படுமா பக்கத்துணையாரு நீதானே, ஆசை பேச்சில பாதி மூச்சில லேசா தேகம் சூடேற, முத்துமணி மாலை என்ன தொட்டு தொட்டு தாலாட்ட, வெக்கத்துல சேல கொஞ்சம் விட்டு விட்டு போராட. நன்றி நன்றி நன்றி.
ஓகே, சூப்பர் சூப்பர், அழகாக வந்து பாடியிருந்தார் முத்துமணி மாலை என்ற பாடல். என்ன இப்போ அண்ணனை பற்றி தெரிஞ்சு கொள்ளணும் நம்ம. அழகாக பாடுறார் பாட்டு. என்ன உண்மையிலே நீங்கள் இந்த வீடியோ கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள், எப்படி பாடல் எப்படி இருக்குது, என்னென்ன திருத்திக் கொள்ளணும் அண்ணா, என்ன என்னென்ன விஷயங்கள் வந்து முன்ன முன்னேற்றம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அவரால் முடிஞ்ச அவுட்புட்டை வந்து அவர் வந்து கொடுத்துருக்காரு. என்ன அவரால் முடிஞ்சது ட்ரை பண்ணி வந்து கொடுத்துருக்கார். இப்படியான ஒரு சூழ்நிலையிலேருந்து என்னமா இருக்குண்ணா உங்களோட குடும்ப சூழ்நிலைகள்?
குடும்பம் அன்றாட வேலைக்கு போய் உழைச்சா சாப்பாடு.
ம் என்ன வேலை செய்கிறீங்க?
இந்த நான் சிற்ப சிலை செய்கிறது இருந்தால் வேலை இருந்தால் தான் வரும் அப்படின்ற ஒரு இது.
அப்போ வந்து சிலை செய்கிறீங்க. அப்போ சிலை செய்ய போய்த்தான் வந்து வீட்டை குடும்பத்தை பார்க்குறீங்க.
ஓ.
எல்லாரையும் எத்தனை ஆம்பளைகள் இருக்கீங்க வீட்டில்?
நான் மட்டும்தான் எங்கள் அம்மா காம்பளை ரெண்டு பேர் தான், நானும் அக்காவும் தான்.
நீங்களும் அக்கா, உங்களோட பிள்ளைகளும் அக்காவோட பிள்ளைகளும் தான் ஒன்பது பிள்ளைகள் மொத்தம்.
ம் ம். ஓ
சரி, ஓகே. ஒன்பது பிள்ளைகளும் பார்க்கணும் என்ன படு.
ம். அக்கா அத்தான் இருக்கு வேலை செய்கிறாங்க, பார்த்து சரி.
ம் சரிங்க, ஓகே, பிரச்சனை இல்லை. அப்போ வந்து என்னென்ன உங்களுக்கு இந்த பாடலை பாடணும் அப்படின்ற திறமை உங்களுக்கு உதித்தது?
இது சின்ன வயசுலேருந்து பாட்டு இருந்தால் சரியான ஆசை.
ம்
இசைச்செம்மல் போகிற டைம்லேயே கேட்டு கேட்டு, ஓ சரி இசைச்செம்மலில் அதில் அதில் நம்பர் ஒன் வர்ற பாட்டை தேடி கலெக்ட் பண்ணிவிட்டு அவங்கள நம்பர் ஒன் பாடுற மக்களோட இது பிடிச்சது எந்த இதையும் ஃபேவரட்டான பாட்டு என்ன வருதுன்னு பார்த்து அதுலேருந்து படித்து படித்து ஸ்கூல்லேயும் வாங்கிறேன் பரிசுகள், நிறைய பரிசுகள்.
சூரியன்ல இசைச்சம்மர் சந்திரவண்ணா மேனாகா செய்தது. ஆ ம் Okay okay, சூப்பர் சூப்பர்.
ரெண்டு கொஞ்சம் சங்கீதம் தெரியாது, பிள்ளைகள் இருந்தால் மன்னிச்சு கொள்ளுங்க.
என்ன நல்ல ஒரு அது அப்படிதான் கேள்வி ஞானத்தில் படிக்கிறவங்க கூட பேர் வந்து நல்லா படிப்பாங்க என்ன தெரிஞ்சுன்னு. உண்மையிலே சூப்பர். என்ன அருமையான குரல். இன்னும் வந்து சில சில என்ன விஷயங்களை வந்து கற்றுக்கொண்டு இன்னும் பெரிய அளவில் நீங்கள் பாடணும், உங்களுக்கான வாய்ப்புகளும் வந்து கிடைக்கணும்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தி கொண்டு உண்மையிலே இவ்வளோ தூரம் வந்து ஒரு அழகான குரல் வந்து கேட்டமைக்கு எங்களுக்கு நன்றி. என்ன எங்களுக்கு அழகாக வந்து படித்து காட்டிருந்தீங்க, நன்றி. உண்மையிலே சந்தோஷம். அப்போ நாங்களும் வந்துட்டு வீடியோ வந்து முடிச்சு விட போகிறோம். ஒரு ஐந்தாறு பாடல்கள் பாடியிருந்தீங்க. அந்த பாடல் மூலமாக உங்களுடைய திறமை வந்து எங்களுடைய சேனலூடாக வந்து நீங்கள் வழிகாட்டிருந்தீங்க. உண்மையிலேயே சந்தோஷமான விஷயம். என்ன எங்களுடைய மக்களும் நீங்கள் வந்து வீடியோக்களை வந்து கமெண்ட் பண்ணுங்கள், அண்ணா வந்து எப்படி பாடல் பாடினான்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது என்ன அண்ணாவுக்கு வந்து பாட்டு சொல்லிக் கொடுக்கக்கூடிய மாதிரி வேறு யாராவது இருந்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு அண்ணா வந்து நீங்கள் பாட்டு சொல்லிக் கொடுக்கலாம். அப்படி நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ள வேண்டுமாக இருந்தால் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கம் பூஜ்ஜியம் எழுபது பதினாறு ஐம்பத்தைந்து ஐநூற்று தொண்ணூற்றி ஐந்து அப்படின்னு இலக்கத்துக்கு வந்து கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்க. என்ன அண்ணாவுக்கான வாய்ப்புகளை நீங்கள் கொடுக்கலாம். உங்களுடைய இசை நிகழ்ச்சியிலையும் வந்து அண்ணா வந்து நீங்கள் பாடுறதுக்கான வாய்ப்பு கொடுக்கலாம். இசை நிகழ்ச்சியில் வந்து பாடும் பொழுது அந்த மியூசிக்கோட சேர்ந்து பாடக்கூடிய அந்த திறமையெல்லாம் வந்து அண்ணாவுக்கு உருவாகும் அப்படின்ற விஷயத்தையும் வந்து நாங்கள் இந்த இடத்துல சொல்லிக்கொண்டு நாங்களும் வந்துட்டு வீடியோ வந்து முடிச்சு கொள்ள போகிறோம். மிது, சனு, நீங்கள் ஏதாவது சொல்ல போகிறீங்களா? நல்லா பாடுறீங்க. என்ன நல்லா பாடுறீங்கன்னா வாழ்த்துக்கள். உங்களுடைய என்ன எண்ணங்கள் சிந்தனைகள் அனைத்தும் நிறைவேறது வாழ்த்துக்கள்.
நன்றி. நான் அதான் கால் பண்ணி கேட்டதுக்கு நாங்கள் வந்து இவ்வளோ தூரம் மெனக்கெட்டு வந்து ஒரு தண்ணி பச்சை தண்ணி குடிக்காமல் இருந்து வீடியோ எடுத்தீங்க. ரொம்ப நன்றி தம்பி ஆக்களுக்கும் அண்ணாக்களுக்கும்.
கடவுளே, உங்களோட நல்ல மனசுங்க நல்லா என்ன அண்ணா வந்து அந்த வெகுளி பேச்சு, ஏன்னா அந்த வெள்ளந்தியான பேச்சு உண்மையிலே அதை பார்க்கக்குள்ளேயே ஒரு நல்லா இருக்குண்ணே.
இல்லை உங்கள் நிறைய பேர்
குழந்தைத்தனமா அந்த கதைக்கிறது எல்லாமே வந்து நல்லா இருக்கு. ஓகேண்ணா, சந்தோஷம். நன்றி உங்களோட குடும்பங்களுக்கு நன்றி. என்ன ஓகே, வலிக்கிடுவோம் அப்போ நம்மண்ணே.
ஓகே.
ஓகேண்ணா, வாங்க போவோம். முத்துமணி மாலை உன்னை தொட்டு தொட்டு தாலாட்டு அங்கால என்ன
ம். வெக்கத்தில்
பக்கத்தில சேலை.
நான் சாப்பிடவும் இல்லை, சாப்பிடுவேன்.
ஏன் சாப்பாடு வாங்க வாங்க வாங்க. சாப்பாடு நாங்கள் சமைச்சிருக்கோம்.
சமைச்சிருக்கீங்களா?
ஓ, காருக்குள்ள இருக்கு.
அதுக்கு வாங்க, நீங்கள்
நம்ம சேர்ந்து சாப்பிடுவோம் எல்லாரும்.
ஆ, சில டைம் நைட்டுக்கு இங்கே அனுப்போம்.
ஆ
இது நல்லா இருக்கு. சிறுத்தை வராம விட்டா நிற்போமா?
சிறுத்தை இது ஒன்றும் வராது சார்.
பயப்படாத. அப்படியே மரத்துல யார் நிற்போம்?